one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில பன்னெண்டு ராசிகளுக்கான பொதுவான குணங்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு துலாம் ராசியை பற்றி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து பன்னெண்டு ராசிகளுக்கான பொதுவான பண்புகள் பார்த்துட்டு வரோம். அதன் வகையில இன்னைக்கு துலாம் ராசிக்கான பொதுவான குணநலங்களை சொல்லுங்க சார்.
ரைட்டுமா. இப்போ நம்ம ஏற்கனவே ஆறு ராசி கிட்டத்தட்ட பார்த்துட்டோம் இல்லையா? கன்னி ராசி வரைக்கும் பார்த்துட்டோம். துலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த இப்போ நம்ம நவக்கிரகங்கள் சொல்லக்கூடிய ஒம்பது கிரகங்களையும் ஏதாவது ஒரு வகையில் வந்து பரிகாரம் பண்ணி கட்டுப்படுத்த முடியும். ஆனால் சனி பகவானை மட்டும் யாராலையும் எப்போதுமே கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம். மனிதன் வந்து பிறந்தாலே இறப்புங்கிறது கண்டிப்பாக நிச்சயம். இறப்பை தள்ளி போடவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது இல்லையா? அதனால் சனி வந்து எப்போதுமே தன்னுடைய கடமையை வந்து ரொம்ப சரியாக செய்வார். அப்போது பன்னிரெண்டு ராசிகளில் சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்திங்கன்னா துலாம் தான். துலாமோட அடையாளத்தை வந்து நம்ம தராசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு வியாபாரி தராசை பிடிச்சான்னா அந்த இந்த பக்கமும் மிகக்கூடாது, அந்த பக்கமும் மிகக்கூடாது. அவனுடைய தர்மம், வியாபாரியோட தர்மம் வந்து கொள்வன மிகாமலும் கொடுப்பன குறையாமலும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. எந்த வியாபாரி வந்து தன்னுடைய அந்த வியாபார வணிகத்தில் உள்ள நீதியை சரியாக கடைபிடிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக மேலே மேலே வந்துட்டு இருப்பாங்க. அப்படி அந்த நீதியை தவறாமல் க சரியாக கடைபிடிக்காமல் முன்னுக்கு வந்தால் கூட பிற்காலங்களில் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு நீதிமான் அப்படிங்கிற ஒரு பேருவே உண்டு. அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் மிக வலிமையாக இருந்தால் தான் அந்த இடத்துல போய் உட்கார முடியும். மிகுந்த உயர் பொறுப்புகள் வகிக்கிறவங்களுக்கு கூட சனி வந்து ரொம்ப வலிமையாக இருக்கணும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி வந்து துலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ துலாம் ராசியில் பிறந்தவங்களும் அந்த நீதியும் நேர்மையும் ரொம்ப சரியாக கடைபிடிக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது மட்டும்தான் நம்ம டியூட்டி, நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம் இருந்தோன்னு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கான தண்டனையை இன்னொருத்தவங்க கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கான தண்டனையை அவங்களே தேடிப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தை பார்க்குறோம் இல்லையா? இப்போ நீதிமன்றத்துலேயும் பார்த்தீங்கன்னா எப்போ எல்லா படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கோமே. எல்லா காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிலை வந்து கையில் தராசை பிடிச்சிக்கிட்டு கண்களை கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன் கண்களை கட்டிக்கிட்டு இருக்குன்னா, ஒரு நீதிமான், ஒரு நீதிபதி, அதாவது நீதிபதினா கோர்ட்டில் மட்டும் இல்லை, சாதாரணமாக நாலு பேருக்கு ரெண்டு பேருக்கு இடையில உள்ள பிரச்சனையை தீர்க்கறதுக்காக நம்பி நம்மளை ஒரு நடுவர் தரப்பில் உட்கார வச்சுருந்தாங்கன்னா அவங்க எப்படி நடந்துக்கணும்னா, இவங்க வேண்டியவங்களா வேண்டாதவங்களா, தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா, ஏழையா பணக்காரங்களா, உயர்ந்தவர்களா இல்லை வந்து கஷ்டப்படுறவங்களா, இந்த எந்த வித பாரபட்சமும் பார்க்காம ஏன்னா நடுநிலைமையோட கையில் கிடைக்கக்கூடிய சான்றுகளை மட்டும் வச்சு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் அந்த அதோட அடையாளம்.
நடுநிலைமையா இருக்கணும்.
அதை விட்டு தவறுனாங்கன்னா அவங்களுக்கான தண்டனை அவங்களே உருவாக்கிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போது துலாம் ராசியில் யார் பிறக்கிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கான நியாயம் சொல்கிறது மட்டும் நம்ம டியூட்டின்னு நினைக்காமல் நாமளும் அதை கடைபிடிக்கணும். அவங்க யார் அதை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க வந்து உயர்ந்த நிலைக்கு, உன்னத நிலைக்கு அடைவாங்க. அடுத்து ஒரு ஒரு ராசிலையும் எது உச்சமடையுது நீச்சமடையுது அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி. அடுத்தது சுக்கிரன் ஆட்சி பெற்ற ஒரு ராசி. ஏன்னா ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் உரிய கிரகமே சுக்கிரனுங்கிறதுனால சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் உள்ள சுக்கிரனுக்கும் துலாமில் உள்ள சுக்கிரனுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. எப்படின்னா அதுவும் சுக்கிரனுடைய வீடு, இதுவும் சுக்கிரனுடைய வீடு. ஆனால் மூலத்திரிகோணம்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. மூலத்திரிகோணம்னா ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு வீடுகளில் சுக்கிரனுக்கு எந்த இடத்துல அதிக பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்ட் பலம் வந்து துலாமில் தான், இருபத்தஞ்சி பர்சன்ட் பலம் தான் வந்து ரிஷபத்தில். என்னென்னா ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் வந்து யாராவது போட்டி போட்டாங்கன்னா பெருசாக எடுத்த மாட்டாங்க, சரி போ அப்படின்னு விட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் துலாம் ராசியில் யாருக்கு சுக்கிரன் இருக்கோ அவங்கள்ட்ட யாராவது மோதுனீங்கன்னா பதிலுக்கு பதில் இவங்க மோதி பார்ப்பாங்க. அந்த மாதிரி அதுக்கு ஒரு பவர் இருக்குது. அதனால் துலாமில் வந்து சுக்கிரனும் வலிமையான கிரகம் தான். ரிஷபத்தை ஒப்பிடும்போது சுக்கிரன்லேயும் வலிமையான கிரகம் தான். அடுத்தது சனி பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு ராசிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். மூணாவதாக பார்த்திங்கன்னா சூரியன் நீச்சமடையக்கூடிய ஒரு இடம் வந்து துலாம் ராசி. ஐப்பசி மாதம்தான் வந்து சூரியன் துலாம் ராசிக்கு வரும். அந்த இடத்துல வரும்போது சூரியன் நீச்சம் அடைஞ்சு போயிடும். அப்போது துலாம் ராசியோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுல, துலாம் ராசியோட இயக்கத்தை தீர்மானிக்கிறதுல முதல் பங்கு சனிக்கும், இரண்டாவது பங்கு சுக்கிரனுக்கும், மூணாவது பங்கு சூரியனுக்கும் முக்கியமான காரணியாக அமைஞ்சிரும். அப்போது சூரியன் அந்த இடத்துல நீச்சம் அடைகிறதுனால, சூரியனுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதனால் அடிக்கடி இந்த கண் பார்வை பாதிக்கப்படுறாங்க, ஐசைட்டு குறையிறவங்க அவங்க வந்து அதிகமாக இருப்பாங்க. சூரியனே வந்து நிர்வாகம்தான். அதனால் பார்த்திங்கன்னா நிறைய துலாம் ராசிக்காரங்க வீட்டில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆம்பளை வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து துலாம் ராசிக்காரராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சம்பாரிச்சு வந்து வீட்டில் ஒய்ஃப் கிட்ட பணத்தை கொடுத்துடுவார். நீ நிர்வாகம் பார்த்துக்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஜென்ரலாக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவங்க வந்து நிர்வாக பொறுப்பை வந்து பெருசாக கையில் எடுத்துக்க மாட்டாங்க, ஒர்க் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. சரி நீங்கள் பார்த்து நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படிம்பாங்க. அடுத்தது இந்த துலாம் ராசியோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எங்கும் துலாம் எதிலும் துலாம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இப்போது ரெண்டு கோஷ்டியாக இருப்போம். நீங்கள் அரசியல்லே பார்த்தீங்கன்னா போதும், ஒரே கட்சிக்குள்ளே தான் எதிர்கட்சியை சமாளிக்கிறத விட உள்கட்சியில் உள்ள எதிரிகளை சமாளிக்கிறது கஷ்டம் இல்லையா? ஒரே கட்சியிலே ரெண்டு மூணு கோஷ்டி இருக்கும். ஆனால் அந்த கட்சியில் உள்ள துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லா கோஷ்டிகள்ட்டையும் போய் சரிசமமாக பேசிட்டு வராங்க, அவங்க போட்டு போயிட்டே இருப்பாங்க. என்னென்னா கூடுமான வரை வந்து துலாம் ராசிக்காரங்கள் வந்து நம்பிக்கைக்கு பாத்திரமாக தான் இருப்பாங்க. ஒரு இதாக சொல்ல தெரியாது. அதாவது எப்படின்னா இந்த கோஷ்டி அங்கே எதிர் கோஷ்டி, மூணு கோஷ்டி கூட இருக்கும். மூணு கோஷ்டியில் உள்ளவங்கள்ட்டையும் ஃப்ரீயாக பேசுவாங்க. அவங்களுக்கு என்ன ஆலோசனை அதை அப்படி சொல்லுவாங்க, அதோடு நிறுத்திக்குவாங்க. இங்கே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கூப்பிட்டு பேசுனாங்கன்னா சரி நம்மளை கூப்பிட்டு பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ஆலோசனையை ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. இதை அங்கே சொல்கிறது அங்கே இங்கே சொல்கிறது கூடுமான வரை குறைவாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு இருபத்தி எழுபத்தஞ்சி பெர்சன்ட் பவர் உள்ள இடம் துலாம் ராசி அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ சுக்கிரனுங்கிறது சாதாரணமாக இருக்காது. சுக்கிரனுக்கு ரெண்டும் உண்டு, வீரம் மட்டும் இல்லை, விவேகம் அதை விட பல மடங்கு உண்டு.
துலாம்க்கு உரிய கிரகமே சுக்கிரன் தானே இல்லையா?
சுக்கிரன் தான்.
ம் ம் ம்
அதான் ரிஷபத்துக்குரிய கிரகமும் சுக்கிரன் தான். ஆனால் அங்கே வந்து அவருக்கு பவர் குறைவு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். இங்கே வந்து பவர் அதிகம். அவர் மோதினார்னா வேறு வழியே இல்லைன்னா தான் ரிஷபம் திரும்பி அடிக்கும். ரிஷபத்தில் உள்ள சுக்கிரன் திரும்பி அடிக்கும். இங்கே அப்படி இல்லை. ஏன்னா நீ அடிச்சிருவியா அப்படின்னு ஒரு யோசனை வந்தாலே அவனை அடிக்கிறதுக்கு தயாராகிடும். ஒரு உதாரணம் எப்படின்னா போட்டி. இது வந்து சண்டை போடுறது மட்டும் வச்சுக்கக்கூடாது. தொழில் ரீதியாக, படிப்பு ரீதியாக ஒருத்தவங்களோ போட்டி போட்டுட்டு நம்மளும் அந்த நிலையை எட்டணும் அப்படின்னு அந்த உத் போகிறாங்கல்ல, இதில் வந்து துலாம் ராசிக்கு வந்து அந்த உத்வேகம் ரொம்ப அதிகம். இதுதான் துலாம் ராசியோட மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து துலாம் ராசி அப்படின்னு பார்க்கும்போது துலாம் ராசிக்குன்னு சில அடையாளங்கள் சொல்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த தராசு இல்லையா, அப்போ வணிக கேந்திரங்கள் பூரா வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி தான். அடுத்தது ஆற்றங்கரை. அப்போ வணிக வீதின்னே சொல்கிறான். வணிக வீதின்னா இப்போ ஒரு கடத்தெருவில் புகுந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடை தெருவாக தான் இருக்குமே தவிர வீடு இருக்காது. நம்ம டி நகர் மாதிரி பாண்டி பசார் மாதிரி வச்சுக்கோங்களேன், வீடுகளே இருக்காது, வெறும் கடைகள் மட்டுமே இருக்கும். இப்போ நம்ம சில சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் போகிறோம்னா வணிகத்துக்கு மையப்படுத்தினக்கூடிய மிகப்பெரிய சந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்கும். துணிமணிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், நீர்நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், அதுக்கு பேரே பார்த்திங்கன்னா வணிக வீதி அல்லது ஆற்றங்கரைன்னு பேர் துலாம் ராசிக்கு. அவங்களுடைய அந்த துலாம் ராசியோட மிகப்பெரிய அடையாளமாக அதை தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம கூட பாருங்களேன், இப்போ டி நகர் பாண்டி பசார் பார்ப்போம், புரசவாக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா துணி கடைகள்லாம் பூரா அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுக்கிர ஆதிக்கம் மிகுந்த ஒரு இடம். அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த தராசு அடிப்படையாக கொண்டது. அப்போ வணிகம்
வணிகத்துக்கும் நீதிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக இருக்குது.
ம்
வணிகமும் நீதியும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டும் ரெண்டு கண்ணு தானே. அதான் வந்து இப்போ ஒரு பழைய படம் மம்முட்டி படம் படித்த படித்த படங்களில் கூட பார்த்தா அதில் வியாபாரியாக வருவார். சாதாரண மளிகை கடை வச்சுருக்கிற ஒரு வியாபா வியாபாரியாக வருவார். அதில் ட அந்த அந்த படத்தில் கூட அந்த வசனத்தை வச்சுருப்பாங்க. அதாவது கோர்ட்டில் உள்ள ஜட்ஜி மட்டும் இல்லை, கடையில் தராசு பிடிக்கிற வியாபாரியும் அந்த நீதி நேர்மையை காப்பாற்றணும், இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பாதிப்பு உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீதிங்கிறதும் அப்படித்தானே, சமமாக தானே இருக்கணும், யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் தானே இருக்கும். வியாபாரமும் அப்படி தானே, அளவையிலும் நிறுவையிலும் யாருமே வந்து குறை வைக்கக்கூடாது, சமமாக இருக்கணும். நம்ம பழைய சங்க இலக்கியங்கள்ல சொல்கிறேன்னு கொள்வன மிகாமலும் கொடுப்பன குறையாமலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொள்வனங்கிறது இந்த இடத்துல கொள்வன கொடுப்பனன்னு ஊரில் பழமொழி சொல்லுவோம். பர்ச்சேஸ் பண்ணுறது விலை அதிகமாக இருக்க கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை பர்ச்சேஸ் பண்ணவும் கூடாது, விற்கும்போது அதிகமாக லாபம் பார்க்கணுங்கிறதுல அதோட எடையை குறைச்சி கொடுக்கவும் கூடாது. இதுதான் ஒரு வியாபாரியோட நீதி. நீதிமன்றத்துக்கும் அந்த மாதிரி நீதி உண்டு. அதனால் இதெல்லாம் எடுத்து சொல்லும்போது இதை உலகத்துக்கு உணர்த்துறது. மே இப்போது காலபுருஷ லக்கணம் வந்து மேஷம் முதல் ராசின்னா இது ஏழாவது ராசி.
அப்போ அது வந்து ஆயுதம் ஏந்தி போராடும்னா இது வந்து நீதியை கையிலேந்தி போராடும். அப்போ ரெண்டும் இருக்குது. உலகத்தை வந்து இயக்கக்கூடியதில் மிகப்பெரிய பங்கு வந்து நம்ம வணிகம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இது வந்து நீதி நேர்மைன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு ஊரில் வந்து மிலிட்ரி பவராக சுப்ரீம் கோர்ட் பவரானு என்ன சொல்ல முடியும்? ரெண்டுமே தேவை தான்.
ரெண்டுமே தேவைதான்.
மிலிட்ரி வந்து சண்டை போடும், போர் தொடுக்கும், எல்லா வேலையும் பண்ணும். உத்தரவு போடுறது யார்? சரியாக சரியில்லையான்னு சொல்கிறது யார்? ஒரு அரசு அதிகாரி, பிரைம் மினிஸ்டர் யார் தவறு செய்தாலும் அதை கண்டிக்கக்கூடிய ஒரு உரிமை வந்து நீதிமன்றத்துக்கு வந்துடுது இல்லையா? அதனால் இந்த இடத்துல அது முக்கியமான விஷயம். ஒரு நாடோட்ட உள்நாட்டு அமைதிக்கும் உள்நாட்டு மகிழ்ச்சிக்கும் மக்கள் மனநிறைவுக்கும் நீதிமன்றம் ரொம்ப முக்கியம், பாதுகாப்புக்கும். அதே சமயத்தில் மக்கள் அதுக்குன்னு பாதுகாப்பு வச்சுட்டு என்ன பண்ணுறது, வறுமையோடு இருக்க முடியாதுல்ல, அதுக்கு வணிகம் அதை விட ரொம்ப முக்கியம். அப்போ இது ரெண்டுத்தையும் தீர்மானிக்கிற இடம் வந்து துலாம் ராசி. துலாம் ராசியில் இன்னும் பெரிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துலாம் ராசிக்காரங்களோட சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இறுக்கமான இடங்கள் அவங்களுக்கு பிடிக்காது. சின்ன வீடாக இருந்தாலும் எங்கேயாவது காற்று வரணும், காற்றோட்டம் இல்லைன்னா அவங்க அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அது ஒன்று இருக்குது. அப்புறம் இதுவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா, இந்த வாசனை திரவியங்கள், சென்ட் அடிச்சுக்கிறது, நல்லா ஜம்முன்னு ட்ரெஸ் போடுறது, அயன் பண்ணுற சட்டை தான் போடுவாங்க. என்ன தான் வறுமையாக இருந்தாலும் நீட்டாக தான் போவாங்க. கண்ணா அப்படின்னா இந்த ஒரு மாதிரி அப்படி இப்படி எண்ணெய் தடும் ஆ அதெல்லாம் கிடையாது. என்ன வறுமை இருந்தாலும் வெளியில் அந்த கம்பீரத்தோடு தான் அவங்க போவாங்க. அதே போல் இந்த மாத்திரை மருந்து மாத்திரைகள்லாம் வாங்குகிறோம்ல, சூரியன் வந்து நீச்சமாகக்கூடிய இடம். அதனால் என்ன பண்ணணும்னா, சூரியன் வந்து ஒரு மருத்துவ கிரகம். அப்போ இந்த சூரியன் வந்து நீச்சமாகிறதுனால துலாமில் அவங்க என்ன பண்ணணும்னா, அந்த டேப்லெட்ஸு இந்த மாத்திரைகள்லாம் வாங்கும்போது தவறி என்ன பண்ணுவாங்க, வேறு மருந்தை மாற்றி கொடுத்துருவாங்க. மெடிக்கல் ஷாப்பில் எதையோ நினச்சிட்டு எதையோ கொடுத்துருவாங்க, இவங்களும் பார்க்காம வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக வரும். இல்லாட்டி என்னன்னா எக்ஸ்பைரியான மருந்தை கொடுத்துருவாங்க. வேணும்னு கொடுக்கறதில்ல, தவறி நடக்கிறது கூட உண்டும். அதனால் துலாம் ராசிக்காரங்கள் மட்டும் எப்போதும் மெடிசின் வாங்கணுன்னா ஒரு தடவை ஒன்றுக்கு ரெண்டாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. இவங்களே என்ன பண்ணிவிடுவாங்க, நிறைய நம்ம வீட்டில் இந்த ப்ரெஸ்கிரிப்ஷன் நிறைய எழுதி கிடக்கும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எழுத இவங்க போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு சாப்பிட்ட பிறகு தான் தெரியும், ஐயோ மாறி சாப்பிட்டுட்டு இருக்கோமேன்ட்டு.
மாற்றி எடுத்துட்டு போயிடுவாங்க. ம்.
அதில் ஒரு அலட்சியம் இருக்கும் அவங்களுக்கு, இருக்காது. அதே போல் சூரியன் வந்து இந்த ராசிக்கு வந்து பகை, பாதகாதிபதினு சொல்லுவாங்க துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு. அதனால் என்ன பண்ணும், உயர்ந்த இடங்கள் உயர்ந்த மலைகள் இதெல்லாமே வந்து நம்ம சிம்மத்துக்குரியதாக பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி வரும்போது அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் போயிட்டு வரணும். தலையிலையும் கால் கட்டை விரலையும் அடிபடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா சூரியனுடைய அந்த பாதிப்பு வந்து இங்கே இருக்கும். அதனால் இந்த மூணு ராசிகளோட இயக்கம்தான். ஜென்ரலாக பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு வந்து பத்தாம் இடம் சந்திரனாக வர்றதுனால என்ன தான் ஏழ்மை வறுமையில் இருந்தால் கூட சாப்பாட்டுக்கும் துணிமணிக்கும் அவங்களுக்கு எங்கே இருந்தாவது கிடச்சிரும், பெரிய கஷ்டப்பட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்காது. அடுத்தது வந்து இந்த பிள்ளைகள் வழியில் வந்து மேக்சிமம் பார்த்திங்கன்னா என்ன தான் பேசினா கூட அவங்க வாழ்க்கை துணைக்கு அவங்க கொஞ்சம் கட்டுப்பட்டு போவாங்க. அதாவது இவங்களுக்கு இவங்களோட க ரொம்ப உயர்ந்தவங்கன்னோ படித்தவங்கன்னோ இல்லை வந்து அப்படியெல்லாம் கிடையாது. பொதுவாக அந்த இணக்கமாக வேணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. வெளியிலெல்லாம் பேசினா கொண்டால் கூட வீட்டில் வந்து அந்த குடும்ப பொறுப்புகள் இருக்கும். இந்த குடும்ப பொறுப்புகளை தொடர்ந்து தன்னோட சுயநலம் தான் முக்கியம்னு போகிறான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி துளாராசிக்காரங்க தான் நிறையா கஷ்டப்படுவாங்க. மற்றபடி அவங்க சொன்னாலே இவங்க பேசுனா நியாயமாக இருக்கும்.
விட்டு கொடுத்து போவாங்களா?
இல்லை இல்லை இவங்க அதாவது எனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக நான் வந்து கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, என்னோடய இயலாமையை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அடுத்து முயற்சின்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கோம், சனி உச்சமாகக்கூடிய ராசி, சோம்பேறியாக இருக்கலாமா? இருக்கக்கூடாது. துலாம் ராசியில் பிறந்து சோம்பேறியாக இருக்காங்கன்னா கஷ்டப்படுவாங்க. துலாம் ராசியில் பிறந்துட்டு உண்மைக்கு மாறாக நடந்துக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க. துலாம் ராசியில் பிறந்துட்டு அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம் தனக்கு ஒரு நியாயம்னு பேசுகிறாங்கல்ல, அவங்க கஷ்டப்படுவாங்க.
நீதி தவறுறவங்க.
நீதி தவறுறவர்களுக்கு தண்டனை அவங்களுக்கு அவங்களே தன்னால் கிடைச்சிரும். இது மற்ற ராசிகள் இவ்வளோ எச்சரிக்கப்பட வேணாம். ஆனால் துலாம் ராசி மட்டும் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க நீதி தவறுறது அவங்களுக்கே தெரியும். வேறு வழி இல்லாமல் பண்ணும்போது கூட அதுக்கான தண்டனை உடனே கிடைச்சிரும். அதனால் துலாம் ராசியில் பிறந்தவங்க வந்து அடுத்தவங்களுக்கு நீதி சொல்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை தன் வாழ்க்கையில் முதல்ல கடைப்பிடிக்கணும். இல்லாட்டி வேறு வழி இல்லை, பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அந்த வேர்வை அது இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அடுத்தது வந்து சாப்பாடு விஷயங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ருசி பார்த்து தான் சாப்பிடுவாங்க. கண்ணா பண்ணெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த சுக்கிரனோட கேரக்டர் பூரா அங்கே வந்துடும். அதே போல் கலகலப்பாக இருக்கணும் அவங்களுக்கு. ஏற்கனவே சொன்னோம்ல, சுக்கிரன் வந்து என்ன தான் ஜாலியாக இருந்தால் கூட இது துலாமில் சுக்கிரன் இருக்கிறவங்க வந்து இறங்கி சண்டைக்கு வந்துடுவாங்கன்னு சொன்னோம்ல. அன்பாக இருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. கோபம் வந்ததுன்னா நீயா நானான்னு அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னா இவங்க அதுக்கு முன்னாடி ரெடி ஆகிடுவாங்க, அதுக்கும் தயாராக இருப்பாங்க. இது வீரம் விவேகம் ரெண்டுமே இங்கே இருக்கும். அதே சமயத்தில் இதுவும் கிட்டத்தட்ட அதே தான். இவங்களை வந்து யாரும் டாமினேட் பண்ணக்கூடாது. இவங்களை ஃப்ரீயாக விட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. இவங்களை நம்ம கண்ட்ரோலில் கட்டுப்படினா காற்று ராசி, அதை போய் நம்ம கட்டுப்படுத்த முடியுமா? கட்டுப்படுத்த முடியாது. பொதுவாக வந்து துலாம் ராசிக்காரங்க வந்து காதல் திருமணமும் கொஞ்சம் அதிகமாக நிறைய பேர் பண்ணிப்பாங்க. நல்ல காதலர்கள். பொதுவாக அந்த காற்று ராசிக்கே வந்து காமராசி, காதல் ராசின்னு ஒரு பேர் உண்டு. மிதுனம், துலாம், கும்பம் இதுக்கெல்லாமே காதல் ராசிங்கிற ஒரு பேர் உண்டு. அவங்க எல்லாருமே கொஞ்சம் காதல் விரும்பிகள், காதல் அங்கீகரிக்கும் பண்ணுவாங்க. பெரிய அளவுக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்க மாட்டாங்க. என்ன ஒன்று அவங்கள்ட்ட நியாயமாக இருக்கணும், அதனால் அதை அங்கீகரிப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த இந்த சாப்பிட்றாங்க இல்லையா, சாப்பிடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ருசி என்னன்னு பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா நல்லா இருக்குன்னா அதையே மற்றவங்க சாப்பிட்ணுங்கிற மாதிரி எதிர்பார்த்தா கம்பல் பண்ண தெரியாது. அவங்களுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குமேனு தெரியாது. அவருக்கு ரொம்ப என்ன பிடிக்குதோ அதை அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். உங்களோட தேவைகளை அவங்களே தீர்மானிச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். அடுத்தது இந்த படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து இயல்புலேயே வந்து அறிவார்ந்தவர்கள் தான். சுக்கிரன் இல்லையா, இவங்கெல்லாம் சொல்லாமலே பல விஷயங்கள், அனுபவங்களே பல விஷயங்களை கற்றுக்குவாங்க. படிப்பறிவும் படித்தவங்களும் பெரிய லெவலுக்கு இருப்பாங்க. எங்கே இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின் வேணும்.
கரெக்டாக இருக்கணும் அவங்களுக்கு. இந்த துலாம் ராசினாலே உங்களுக்கு வந்து நீதி நேர்மையை நிலைநாட்டுறதுன்னு சொல்லிட்டோம் இல்லையா?
அதுதான், எங்க இருந்தாலும் நீதியா இருக்கணும். ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மட்டும் இருக்க மாட்டாங்க, எதிரில் வர்றவங்களும் அப்படி தான் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் அவங்களுக்கு முரண்பாடு வரும். நம்ம ரோட்டில் கரெக்டாக போனாலும் எதுக்கு வர்றவங்களும் சரியாக வரணும்ல, அவங்க அதையும் எதிர்பார்ப்பாங்க. இவங்களும் கரெக்டாக போகணும், அவங்களும் கரெக்டாக வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சில நேரங்களில் கோவப்பட்டால் அதுக்கப்புறம் பேச மாட்டாங்க நம்மக்கிட்ட. அந்த மாதிரியும் சில விஷயங்கள்லாம் இருக்கும். அடுத்து வந்து இது அஞ்சாம் இடம் ஆறாம் இடம் ரெண்டுத்துக்குமே சனியோட ஆதிக்கம் வர்றதுனால இந்த குழந்தைகளுக்கு அவங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பொண்ணுங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அதுக்கு தான் இவங்க கடுமையாக போராடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஜென்ரலாக வந்து இந்த கேஸ் ட்ரபிள் வரக்கூடிய பொருள்களை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏற்கனவே காற்று ராசிங்கிறோம். அப்போ அந்த மாதிரி இந்த உடம்புல வந்து இந்த கேஸ் ட்ரபிள் அடிக்கடி அவங்களுக்கு தொல்லை கொடுக்கும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பொதுவான இடங்களில் போய் பார்த்திங்கன்னா எல்லாரையுமே வந்து இவங்க பேசுனாங்கன்னா என்ன பேசுவாங்கன்னு கூர்ந்து கவனிக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக பேசுவாங்க. அவங்கள்ட்ட எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு விஷயந்தான், இந்த மூணை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அவங்க விரும்புகிறத சாப்பிட்ணும், விரும்புகிறத எல்லாம் பண்ணிக்கணும். ஒரே விஷயம், நாம் எப்படி அவங்க வந்து எப்படி நம்ம இருக்கணும், அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும், மற்றவங்க ஃபாலோ பண்ணணும்னு நம்ம வலியுறுத்துகிறோமோ அதை வந்து தாங்க முதல்ல கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்பர் ஒன்றா ஆகிடுவாங்க அவங்க இருக்கிற துறையில். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அது பெரிய ப்ளஸ்ஸு.
சார், துலாம் ராசியை பற்றி நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட சொன்னீங்க. இப்போ துலாம் ராசிக்கான நட்சத்திரம் என்ன சார்?
துலாம் ராசிக்குன்னு ஒரு நட்சத்திரம் கிடையாது, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ரெண்டே கால் நட்சத்திரம் ஒரு ஒரு ராசிக்கும் உண்டு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தோட ரெண்டு பாதங்கள், மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் துலாம் ராசிக்கு வரும். அந்த சித்திரை நட்சத்திரத்தை பற்றி ஏற்கனவே கன்னி ராசியில் சொல்லும்போதே விரிவாக சொல்லிட்டோம். இப்போ வந்து சுவாதி நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து தமிழில் விளக்கு அப்படின்னு பேர். நம்ம முன்னோர்கள் வச்ச பேர் வந்து விளக்கு. விளக்குன்னாலே நீங்கள் எடுத்துக்கலாம், ஒளிமயமானது இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஒரு இருண்ட குடிசையில் கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விளக்கை வச்சிங்கன்னா அந்த குடிசை முழுக்களும் வந்து வெளிச்சம் வந்து நிறைய பரவும் இல்லையா? அப்போ இவங்க இருக்கிற இடத்துல வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா முத்து கூட உதாரணமாக சொல்லுவாங்க. இப்போ கடல் வந்து மழை பெய்யும்போது மேலே வர்ற நத்தைகள் வந்து எது வந்து அந்த மழை துளியை முழுங்குதோ அதுதான் முத்தாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாதி முத்தியம்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இவங்களை பார்த்திங்கன்னா இவங்க இயல்பாகவே வந்து ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க. முத்து வந்து எப்படி ஜொலிக்குது அது மாதிரி வந்து அறிவுலையும் அழகுலையும் ரொம்ப ஜொலிக்கிறவங்க இவங்க. யாருக்காவது உதவி செய்யணுன்னா இவங்க அவங்க கேட்டால் தான் செய்ய மாட்டாங்க, இவங்களே தன்னால் போய் செய்வாங்க. அதே சமயத்தில் இவங்களை வந்து தேவையில்லாத யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி உண்டு இல்லைன்னு அந்த துலாம் ராசிக்கு ஒரு பாணியில் இறங்கிடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே படிப்பு, கல்வி, அது மாதிரி அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பாங்க பல விஷயங்களில். சுவாதி நட்சத்திரங்கிறது மிகப்பெரிய அறிவாளிகளுக்கெல்லாம் உரிய நட்சத்திரம். சும்மா சாதாரணமாகவே சொல்லுவாங்க, அது ஒரு அற்புதமான நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. சுவாதி எப்படிங்க, இப்போ நம்ம விளக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, விளக்கை போய் நீங்கள் என்ன நெகட்டிவாக சொல்லுவீங்க? அப்போ அது இருக்கிற இடம் வந்து அறிவு சுடராகவும் இருக்கும், ஒளியாகவும் இருக்கும். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தா கூட இந்த குழந்தை வளர வளர அந்த குடும்பம் அப்படியே மேலே வரும். நம்ம எப்படி கடகராசிக்கு பார்த்தோமோ அது மாதிரி அது வந்து தனித்தன்மையோடு அந்த ராசியோட அடையாளம். இப்போ ஒரு ஒரு ராசியில் ஒரு ஒரு நட்சத்திரம் வந்து ஒரு குறிப்பிட்ட அடையாளம். ரிஷபத்துக்கு எப்படி நம்ம ரோஹிணியை சொன்னோமோ அதே மாதிரி வந்து துலாம் ராசிக்கு வந்து சுவாதி வந்து ஒரு மிகப்பெரிய அடையாளம். ஏன்னா சுவாதியோட நான்கு பாதங்களும் அங்கே தான் இருக்கும். அப்போ வந்து முத்து அது. இப்போது நம்ம பாராட்டும் போது கண்ணே மணியே முத்தேன்னு தானே சொல்கிறோம். நல் முத்து, முத்துலேயே அது நல் முத்து. அதனால் அவங்க வந்து இயல்பாகவே ஒரு சாதாரணமாகவே ஒரு நல்ல கேரக்டராக இருப்பாங்க. அதாவது நம்ம பார்த்து ஓகே நல்ல அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேரை கண்டாலே நமக்கு பிடிக்காது இல்லையா? அப்படி கிடையாது. அவங்கள வந்து ஓரளவு அவங்க சொன்னால் சரியாக இருக்கும், அவங்க செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரி அவங்கள்ட்ட மோதும் போது மட்டும் கவனமாக மோதணும். அறிவு ரீதியாக மோதினாலும் சரி, இல்லை உடல் ரீதியாக மோதினாலும் சரி, கண்டிப்பாக திருப்பி அடிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி அது எல்லா குணமும் இருக்கும். அப்புறம் வந்து இப்போ அப்புறம் எப்படி என்னோடய காலை மிதிச்சுன்னா உங்களோட தலையை பிடிப்பங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. அவ்வளோதான். அதனால தவறுன்னு எடுக்க முடியாது. அவங்க யாருக்கும் தொல்லை பண்ண மாட்டாங்க. தொல்லை பண்ணால் திருப்பி அடிப்பாங்க. இது வந்து சுவாதி நட்சத்திரத்தோட மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து விசாகம். விசாக நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம தமிழில் முறம் அப்படின்னு பேர். முறம் இருக்கு இல்லையா, தென் மாவட்டங்களில் அதுக்கு பேர் சுலகு, சுலவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுலவு என்ன பண்ணோம்னா, முறத்தை எதுக்கு பயன்படுத்துவோம்?
நம்ம அரிசி க்ளீன் பண்ணுறதுக்கு,
அரிசி மட்டும் இல்லை, தானியம் இல்லை, தானியத்தில் உள்ள தேவையில்லாத தூசி தும்பெல்லாம் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரிஜினல் தானியத்தை மட்டும், தூய்மையான தானியத்தை மட்டும் எடுப்போம் இல்லையா?
நல்லதை மட்டும் எடுத்து. ம்.
இது மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பழகிற இடங்கள்லையே குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளலுங்கிறாங்கல்ல, பழகிற இடங்கள்லேயே எல்லாருக்கும் குறை இருக்கும், எல்லாருக்கும் நிறையும் இருக்கும். குறைய குறைச்சிட்டு நிறை மட்டும் அதிகமாக இருக்கிறவங்க மட்டும் அவங்க சூஸ் பண்ணிப்பாங்க. அதே போல் நிறையான விஷயங்களை மட்டும் மனசில் எடுத்துக்குவாங்க. இது வந்து அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. அதே போல் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வீட்டில் ஆறு பேருக்கு மேலே உடன் பிறந்தவர் இருந்தாங்கன்னா அதில் வந்து ஒருத்தவங்க கண்டிப்பாக விசாக நட்சத்திரத்தில் இருப்பாங்க. ஏன்னா விசாக நட்சத்திரத்தோட மூணு பாதம் தான் துலாம் ராசியில் வரும், நாலாம் பாதம் விருச்சிகத்துக்கு போயிடும். எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆறு பேர் பிறந்த குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக ஒருத்தவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நைன்ட்டி பர்சன்ட் சொல்லலாம், தொண்ணூறு பர்சன்ட்னு உறுதியாக சொல்ல முடியாது. இவங்களோட பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பிடிச்சிருச்சுன்னா தலையில் தூக்கிட்டு ஆடிக்கிட்டே இருப்பாங்க. பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க பொத்துன்னு கீழே போட்டுருவாங்க. இது அதே போல் வந்து இது தவறுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு இயல்பு இருக்கும் இல்லையா, நெகட்டிவ் வரும்.
பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும்
இதை வந்து நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. பிடிச்சதுன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படுதல்னு சொல்கிறோம்ல. என்ன சொல்ப்போ ஒரு விஷயம், ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிஃப்ட்டு வந்து அவங்கள்ட்ட போகிற வரைக்கும் சொல்லக்கூடாது. அவங்க பிரித்து பார்த்து சர்ப்ரைஸாக பார்க்கட்டும்னு நம்ம நினைக்கும். இவங்க போய் இங்கே சேர்றதுக்கு முன்னாடி அப்படி தான் நினச்சிட்டு வராங்க. போய் வரத்துக்கு முன்னாடி இந்த கிஃப்ட் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது உள்ளார என்ன இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அது ஒன்றும் இல்லை, அது தெரியாது அவங்களுக்கு, வேணும்னு பண்ணுறது இல்லை. அது ஒரு இயல்பான கேரக்டர். மற்றபடி வந்து இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது வந்து இதுவும் உதவுற கேரக்டர், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க. அதாவது நமக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கெல்லாம் தெரியாது. அது மழை மாதிரி, அது வறண்ட நிலமாக பாலைவனமாக மலையான்லாம் பார்க்காது. அதுக்கு வந்ததுன்னா யார் கொடுக்கணும்னு இன்றைக்கி தான் பட பட படன்னு பிரித்து கொடுத்துருவாங்க. ஐயோ நேற்று நம்ம கொடுத்தவங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க முடியலையா அப்படி தோணாது. இருக்கிறப்ப யார் எதுக்கு நிற்கிறாங்களோ கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அந்த உதவிக்கான அந்த கரம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை நீட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு அற்புதமான நட்சத்திரம் தான் அதுவும். இப்போ வந்து விசாகம், ஸோ இதை பொறுத்தவரையில் நம்ம துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியோடு சேர்த்து சொல்லியாச்சு. இங்கே வந்து சொல்லும்போது சுவாதி நட்சத்திரத்தை சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து விசாக நட்சத்திரம் சொல்லியிருக்கோம். சுருக்கமாக வந்து நீங்கள் துலாம் ராசி அப்படின்னு பார்க்கும்போது வந்து அவங்களோட வளர்ச்சி, முன்னேற்றம், வீழ்ச்சி அப்படிங்கிறது. வளர்ச்சி முதல்ல பார்க்கும்போது அவங்க வந்து நேர்மையும் ஒழுக்கத்தையும் எந்த அளவுக்கு அவங்களோட சொந்த வாழ்க்கையில் கடைபிடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உச்சத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. இதை வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது அப்படின்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க யாராக இருந்தாலும் வீழ்ச்சியை சந்திப்பாங்க. இதுதான், அதாவது அவங்களுக்கு வந்து அதாவது ஒரு நீதிபதியே தவறு பண்ணக்கூடாது இல்லையா, படித்தவர்கள் தவறு பண்ணக்கூடாது, நீதி விவரம் தெரியாதவர்கள் தவறு பண்ணலாம், ஆனால் விவரம் தெரிஞ்சு தவறு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம் நேர்மையாக இருக்கணும்.
அதனால் நீதி நேர்மையை காப்பாற்றுறதுக்கு போராடுறவங்களும் அவங்க தான். அதனால் நீதி நேர்மையோடையும் வணிகத்தோடையும் தொடர்புடைய ஒரு ராசி துலாம் ராசி. அவங்க எங்கும் இருப்பாங்க, எதிலும் இருப்பார்கள்.
இது வரைக்கும் துலாம் ராசியை பற்றி நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பற்றி நிறைய சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.